திமுகவினுடைய பினாமி கட்சி தான் தமிழக வெற்றி கழகம் என்பதை ஐயா ஹீலர் பாஸ்கர் வந்து தெளிவாக வந்து விளக்கிட்டார். பினாமி கட்சிகள் எதுக்காக உருவாக்கப்படுகிறது என்பதை, எதுக்கு எப்படி ஆரம்பிக்குது, என்னென்ன பண்ணுறாங்க, எப்படி மக்கள் டைவர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து தெளிவாக வந்து விளக்கிட்டார். அதில் தெளிவாக தெரியும், தமிழக வெற்றி கழகம் பினாமி கட்சி, திமுகவுடைய பினாமி அப்படின்னு சொல்லிட்டு அடிப்படையில் பெரியாரை வச்சுட்டு பிஜே திமுக எதிர்த்து பேசுகிற மாதிரி பேசுவாங்க. ஆனால் பாஜகவை பேர் கூட சொல்லாமல் திட்டுவாங்க. உண்மையாக கொள்கை ரீதியாக கருத்தியல் ரீதியாக எந்த மோதலும் வைக்க மாட்டாங்க. ஏன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள் பாஜக எடுத்து போனால் பாஜக வாக்கு வந்து வராதுன்னு கூட தமிழக வெற்றி கழகத்துக்கு வராமல் வேறு எந்த கட்சியும் பேச மாட்டாங்க. திமுக மட்டும் பேச சொல்லிட்டு அவங்களோட தாக்கம் திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கிறது அவங்களோட வந்து முக்கிய வந்து லட்சியம், டார்கெட் எல்லாமே. கமலும் இதே மாதிரி தான் வந்தார். டிவியெலாம் உடச்சார், எனக்கு தெரிஞ்சே பண்ணார். கடைசியில் பார்த்தா ஒரு சீட்டு கூட வாங்காமல் கட்சி அடமானம் வச்சு போட்டு இன்றைக்கி படம் நடிச்சுட்டு அவர் நடிக்கிற தயாரிக்கிற எல்லா படத்திலும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் கூட்டுருக்கு சப்போர்ட் பண்ணி எந்த பிரச்சனையும் வந்தால் மனசு சொகுசாக ஓடுற அவர் ஓட்டு நடிச்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டார் சினிமாவில். அது மாதிரி இவர் கட்சியை ஆரம்பித்த கொஞ்ச நாள் எல்லா யூடியூப் சேனல், எல்லா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, டிவி சேனல் எல்லாத்துலேயும் காட்டுது. அவர் வந்து ஒரு மாநாடு நடத்துகிறப்ப போலீஸ் அத்தனை சப்போர்ட் பண்ணுற கேள்வி கேட்டு இத்தனை இருக்கையில் கூட்டம் வந்துச்சு என்ன பண்ணு, இத்தனை கூட்டம் வந்துச்சு என்ன பண்ணு, எல்லா சப்போர்ட்டும் பண்ணி கொடுத்து அத்தனை கூட்டத்தை வந்து கூட்டியது மீடியா காட்டி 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 பெருசாக்கி பெருசாக்கி கூட்டி அத்தனை கூட்டம் கூட்டு வந்து எல்லாமே பக்கா ஸ்கெட்சு பிளானுங்கிறது வந்து தெளிவாக தெரியும். இதில் வந்து என்ன பிரச்சனைனா, அவருக்கு எதிரி வந்து பாஜகவோ அதிமுகவோ காங்கிரஸோ கிடையாது, எல்லா அன்கோ கூட்டு களவாணிகள். இதில் நாம் தமிழர் கட்சி தான் அவங்களுக்கு பிரச்சனை. ஏன்னா நாம் தமிழர் கட்சி வந்துச்சுன்னா பல பிரச்சனையாக இருக்கும், அப்படியே எல்லாம் தலையில மாறிடும். இன்றைக்கி இருக்கிற பாதி நிறுவனங்கள் இருக்கிற, ஏன்னா இந்த மண்ணுடைய வளத்தை மக்களுடைய வளத்தை பாதி கெடுத்து உறிஞ்சி குட்டிச்சவராக்கி ரத்தமாக புழிஞ்சிட்டு இருக்குது. நாம் தமிழர் கட்சி மக்கள் படை, மக்களுக்கான படை. எந்த எந்த பெருநிறுவனத்தினுடைய சப்போர்ட்டும் இல்லாமல் மக்களுக்கான படை. இவன் வந்துட்டா நம்ம எல்லாத்துக்கும் வேலை கழி அப்படின்னு ஃபஸ்ட்டு இவனை முடிச்சுக்கணும்னு கமலா இருக்கிறாங்க. அடுத்து விஜய் இன்னும் என்னென்னமோ பண்ணுவானுங்க. ஆனால் மக்கள் தெளிவாங்க. தயவு செஞ்சு இன்னும் விஜய் பின்னாடி கமலே ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக சமீப காலத்தில் இருக்கிறார். ஆனால் விஜய்க்கு பின்னாடி விஜய் ரசிகர்களே ரசிங்க, வேணான்னு சொல்லல. ஆனால் அவருக்கு பின்னாடி இருக்கிற உங்கள் போய் பின்னாடி உங்கள் பின்னால் இருக்கிற சந்ததிகள், பிள்ளை குட்டியோட பேரம்பேட்டியோட வாழ்க்கையை பாருங்கள். ரொம்ப கேள்விக்குறி. எல்லாத்தையும் உறிஞ்சிட்டு போயிட்டான், மலை வெட்டிட்டான், நொறுக்கிட்டான். பக்கத்தில் கேரளாவில் அப்படியே இருக்குது. இங்கே எல்லாத்தையும் முடிச்சு அங்கே வெட்டுறதுக்கு இங்கேருந்து மலை, அங்கேருந்து ஏதாவது போடுறதுக்கு இங்கேருந்து மலையை வெட்டி கொண்டு போயிட்டான், முடிச்சு கட்டிட்டு போயிடுவாங்க. விஜய் கட்சியிலையும் அதே தான் நடக்கும். ஏன்னா இன்றைக்கும் போஸ்டிங் வாங்கிட்டு தான் எல்லா போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. உண்மையான ரசிகர்கள் சொல்லணும், உங்களுக்கு எந்த போஸ்டிங் கொடுத்துருக்க கொடுத்துருக்கலாம், உங்கள்கிட்ட பணம் இருந்தால் கொடுத்துருக்கலாம், இல்லை ஏதாவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு பணமெல்லாம் கொடுத்துருக்கலாம். ஆனால் எல்லாத்துக்கும் கொடுத்தாங்கன்னா மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். இந்த மண்ணுக்காக, இந்த மொழிக்காக, இந்த மக்களுக்காக, இங்கே இருக்கும் இறைக்காக சிந்திங்க. எந்த கட்சி தெளிவான கட்சி அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் பினாமி கட்சி தான் ஆணையிட்டு. ச டவுட் இருந்தால் ஹீலர் பாஸ்கரோட வீடியோ போய் பாருங்கள். நன்றி.